ஒரு கிராமத்தில் ஒரு அறிஞர் இருந்தார். அவர் ஒரு பொருளாதார மேதை. பல மன்னர்கள் தங்கள் நாட்டு பொருளாதாரத்தை சீர்படுத்த அவருடைய ஆலோசனையை நாடினார்கள். ஒரு நாள் ஊர் தலைவர் அவர் முன் வந்து அவரை பார்த்து கிண்டலாக, அறிஞரே, நீங்கள் பெரிய அறிஞர் என்று உலகமே பாராட்டுகிறது. ஆனால் உங்கள் பையன் ஒரு அடிமுட்டாளாக இருக்கிறானே. தங்கம் வெள்ளி இவற்றுள் அதிக மதிப்பு வாய்ந்தது எது என்று அவனை கேட்டால் அவன் வெள்ளி என்று சொல்கிறான். வெட்கக்கேடு என்றார். அறிஞர் மிக வருத்தமடைந்தார். பையனை அழைத்தார். தங்கம் வெள்ளி இவை இரண்டில் அதிக மதிப்பு வாய்ந்தது எது என்று கேட்டார். பையன் தங்கம் என்று சொன்னான். பின் ஏன் ஊர் தலைவர் கேட்கும்போது வெள்ளி என்று சொன்னாய்? கோபத்துடன் கேட்டார் அறிஞர். தினமும் நான் பள்ளி செல்லும்போது அவர் ஒரு கையில் தங்க நாணயமும் மறு கையில் வெள்ளி நாணயமும் வைத்துக்கொண்டு என்னை அறிஞரின் மகனே என அழைத்து இவ்விரண்டில் மதிப்பு வாய்ந்ததை நீ எடுத்துக்கொள் என்பார். நான் உடனே வெள்ளியை எடுத்துக்கொள்வேன். உடனே அவரும் சுற்றியிருப்பவர்களும் சிரித்து கிண்டல் செய்வார்கள். நான் அந்த நாணயத்துடன் போய்விடுவேன். இது ஓராண்டாக நடக்கிறது. தினம் எனக்கு ஒரு வெள்ளி நாணயம் கிடைக்கிறது. நான் தங்கம் என்று சொல்லி அதை எடுத்திருந்தால் அன்றோட இந்த விளையாட்டு நின்றிருக்கும். எனக்கு நாணயம் கிடைப்பதும் நின்று போகும். எனவேதான் வெள்ளி நாணயத்தை நான் எடுத்தேன் அப்பா என்று சொன்னபோது அறிஞர் திகைத்து விட்டார். வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் முட்டாள்களாக வேடமணிகிறோம், மற்றவர்கள் அதை பார்த்து மகிழ்வதற்கு. ஆனால் நாம் தோற்பதில்லை. அவர்கள் வெல்வதாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் வேறு கோணத்தில் பார்க்கும் பொழுது நாம் வென்றிருப்போம். எந்த கோணம் நமக்கு முக்கியம் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி மறு உத்தரவு கொடாதே, கொடுத்தால் நீயும் அவனைப் போலாவாய். மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி மறு உத்தரவு கொடு, கொடாவிட்டால் அவன் தன் பார்வைக்கு ஞானியாயிருப்பான் என்றுதானே வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது.